நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
எந்த குரான்லேயும் இது தொழில் இது ஹராம்ன்றது வார்த்தையே கிடையாது. அதே குரானில் தான் கொடுத்துருக்காரு. அதாவது அந்த சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த சூனியம் உடனேக்கு உடனே எடுத்துடணும். உடனேக்கு உடனே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதமோ இல்லை ஆறு மாதமோ மாறு மேலே ஏதோ போட்டு நம்மளை ஏறி அமுக்குற மாதிரி இருக்குது, கழுத்தெல்லாம் வலிக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து சூன்யத்தினால் பாதிக்கப்படும். நான் உட்காந்து இங்கே ஓதிட்டு கொடுக்குற பொருள் அவங்க தண்ணி குடிங்க குடித்தோன்னே அவங்க இங்கே சொல்கிறாங்க இப்போ ரொம்ப ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு. வாமிட் வர மாதிரி இருக்குது, எனக்கு சாப்பாடு வேண்டாம், சாப்பிட்டா எனக்கு வாமிட் வர மாதிரின்னா இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலேட்டடாக நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஆனால் பட் வந்து தீன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் திறந்தாலே நிறைய பேர் பார்த்து பார்க்கறதுக்கான இது இருக்குது. பட் உங்களோட பூர்வீகம் என்ன? ஃபர்ஸ்ட் நீங்கள் எங்கேருந்து இந்த பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சிங்க?
என்னுடைய பூர்வீகம் வந்து சென்னை தான்.
ம்
சென்னை தான், இதே இடம் தான் என்னுடைய பூர்வீகம். நான் பிறந்ததெல்லாம் வந்து ஓட்டேரி, வளர்ந்ததெல்லாம் வந்து நம்ம வேசர்பாடியில் தான், பெரம்பூர் வேசர்பாடியில் தான் நம்ம வந்துருக்குது. என்னுடைய பூர்வீகத்தில் வந்து எங்களுடைய தொழில், இந்த தொழில் ஃபுல்லாகவே எங்கள் தாத்தாவுடைய தொழில் தான் இது.
ம்
எங்கள் தாத்தாவுடைய தொழில் எங்கள் அப்பா பண்ணலை, எங்கள் தாத்தா கட்டுறது இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இப்போது நீங்கள் இந்த இது எத்தனை காலம் எத்தனை கால ஆண்டுகளாக பார்த்துட்ருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த தொழில் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எனக்கு எல்லா ஆரம்பத்துலேருந்தே தெரியும். எங்கள் தாத்தா கூடவே நான் கூட போயின்னு இருக்கிறேன். இப்போ நான் தனியாக எடுத்து பண்ணிக்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கிறேன், இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போது நீங்கள் இந்த மாதிரி மாந்திரிக ரிலேட்டடில் நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்துருக்கீங்க?
இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து எல்லா பிரச்சனையும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து கணவன் மனைவி பிரச்சனை இப்போ நிறைய பேர் இந்த ப்ரா இப்போ நிறைய போயின்னு இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, இந்த கள்ள தொடர்புன்றது அந்த மாரி இப்போ நிறைய இருக்கிறாங்க. என் புருஷன் வந்து இன்னொருத்தருக்கு தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்க வந்து மீட்டு கொண்டாந்து கொடுங்க அப்படின்னா அதுவும் செய்கிறோம். அதேமாரி மனைவிமார்கள் கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க, அது மூலம் அந்த மாரி என்னை மீட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்க சொன்னால் அதுவும் பண்ணுறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் லவ்வர்ஸ்க்கு பண்ணுற பிரச்சனைகள், லவ் பண்ணேன், நான் எத்தனை வருஷம் லவ் பண்ணியிருக்கேன், நான் ரொம்ப உயிர் உயிராக நேசித்தேன், என்னை வந்து மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு எல்லாமே பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி பிரிஞ்சவங்களுக்கு கூப்பிட்றேன், ஒன்றா செய்கிறத பண்ணிட்டு வரோம். பிரிஞ்சவங்களுக்கு அதை எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவங்க
இப்போ எல்லா மாந்திரிகர்கள்கிட்டையும் இருக்கும்ல இந்த மாதிரி நீங்கள் அந்த வசியம் பண்ணுறது தான். அந்த இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இந்த வசியம் பண்ணுறது
எல்லாமே வசியம் தான், எல்லாமே ஒயிட் மேஜிக் தான், not black magic. Black magic கிடையாது, ஒயிட் மேஜிக் தான் இது.
Okay.
பிளாக் மேஜிக் white மேஜிக் என்னன்னா, பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஃபுல்லாகவே வந்து சூனியம் பண்ணுறது தான். இந்த சூனியம், பில்லி சூனியம், ஏவல் ஏவி விடுறது தான் அது. அந்த எழு அவங்க ஏவி விடுறது அது எடுக்கிறது தான் என்னுடைய வேலை. இது ஒயிட் மேஜிக். பிரிஞ்சவங்களுக்கும் ஒன்றா சேர்க்கறது, காதலர்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து காதலர்கள் பிரச்சனை தான் இப்போ அதிகமாக போயின்னு இருக்குது.
ஏன்னா நான் லவ் பண்ணியிருக்கேன், ஆறு வருஷம் லவ் பண்ணேன், எட்டு வருஷம் லவ் பண்ணேன், இன்றைக்கி எனக்கு வந்து வேணான்னு சொல்லி விட்டு போயிட்டான், ஃபோன் பிளாக்கில் போட்டுட்டான், என்னை வந்து இப்போது ஃபோன் பிளாக்கில் போட்டான், இன்ஸ்டாகிராம் எல்லாமே எனக்கு பிளாக் பண்ணிட்டான், கேட்டால் எனக்கு ஒன்று பிடிக்கல, எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்ற மாதிரி, எனக்கு எப்படியாச்சும் எனக்கு வந்து சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி வரான் கேஸ். நிறைய கேஸ் வருது, அதுவும் செஞ்சு கொடுக்குறேன்.
இப்போ அந்த மாதிரி வரவங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் இந்த இந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குறீங்க, அது எப்படி கொடுப்பீங்க?
அது எப்படி கொடுப்போம்னா, அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு முதல்ல கேட்டுப்போம். அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு எனக்கு தேவையானது வந்து அவங்ககிட்ட இருந்து அவங்க சில பொருள் கேட்பேன், துணி கேட்பேன்.
என்னென்ன மாதிரி ம்
அதேமாரி இல்லை எனக்கு துணி இல்லை, ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோ இருந்தாலும் ஓகே, ஃபோட்டோ, அவங்க பேர், அவங்க அப்பா அம்மா பேர், தலைமுடி, துணி, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க எங்கே பிரிஞ்சு இருந்தாலும் சரி அதை ஒன்றா சேர்க்கறதுடைய நான் செஞ்சு தரேன்.
இப்போ இதை வந்து எந்த ரிலேட்டட்ல சேர்க்க முடியும்? இது இப்போ இந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் சூ மாந்திரிகத்துல வாங்குவாங்க, இந்த சூனியம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்க வைக்கிறது எந்த சார்ந்தது? வசியம் பண்றதுக்காகவா இல்லை வந்து
இல்லை, இது எல்லாமே வசியம் தான். முழுக்க முழுக்க வந்து நான் வந்து குரானை வச்சு தான் செய்கிறது. முஸ்லீம் மாந்திரிகம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், இஸ்லாத்துடைய முஸ்லீம் மாந்திரிகம். என்னுடைய குரானில் என்ன இருக்கோ அந்த ஆயத்தை வச்சு தான் நான் எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்குறது.
ஆனால் இப்போ வந்து நான் சில இது சில இதில் கேள்விப்படுறது இஸ்லாத்துல வந்து இந்த மாந்திரிகம் எல்லாம் வந்து அராம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அது வந்து ஹராம் கிடையாது. அதாவது ஏற்றுக்கிற பன்மை, அதாவது இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலையை அதை நம்மளுக்கு இது இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறது தான். எந்த குரானில் ஹராம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க? எந்த குரான்லேயும் இது துள்ளி இது ஹராம்ன்றது வார்த்தையே கிடையாது. அதே குரானில் தான் கொடுத்துருக்காரு. அதாவது இழப்பு தீர்வுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, ஒரு கெட்டதுன்னு ஒன்றா நல்லதுன்னு ஒன்று இருக்குது. எங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி கொடுத்தது அதே குரானில் தான். அதை படித்தவங்களுடைய ஏற்றுக்கிற பன்மை தான் அது. அவங்களுக்கு வந்து அதை பிடிக்கலன்னா அது ஹராமாக தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். இப்போ நாங்கள் பண்ணுறது வந்து என்னுடைய குரானில் என்ன இருக்கோ, எந்த குரானில் இல்லை, எல்லா குரான்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இந்த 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 இதுக்கு இந்த அமல் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி ஹராம் ஆகும்?
ஓ,
அவங்க குரானில் கொடுத்ததை வச்சு தானே நாங்கள் செய்கிறோம். எங்கள் இஷ்டப்படி நாங்கள் உட்காந்து ஞான திருஷ்டியில் உட்காந்து எழுதலையே.
அப்போ உங்களுக்கான ஆதாரம் வந்து பை
ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுடைய குரானில் இருக்கிறத வச்சு தான் நம்ம எந்த குரானில் இல்லை, எல்லா குரான்லையும். அதாவது ஒருத்தர் கெட்டது செய்கிற இருக்காங்கன்னா அதுக்கு தீர்வு என்ன, அந்த தீர்வு அந்த குரானில் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் பண்ண முடியுமா? நான் பண்ணுவேன். ஏன்னா அது எனக்கு தெரியும், அதை நான் பண்ணுறேன். தெரிஞ்சவங்க பண்ணால் அது பண்ணலாம். புரியுதுங்களா? அது ஹராம் ஒன்று கிடையாது. அதாவது நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கும் வந்து நம்ம பொய்யா சொல்லி காசு ஏமாற்றக்கூடாது, அவங்க குடும்பத்தில் நம்ம அதை தவறாக பயன்படுத்திக்கக்கூடாது. ஒருத்தங்க பிரச்சனையும் வந்தால் அந்த பிரச்சனையை தீர்வு சொல்லி கொடுக்குறது தான் நம்முடைய இது வேலை. அதுதான் நம்ம குரான் காமிச்சிருக்கார் வழியே. மற்றபடி யாரை ஏமாற்றி அந்த தொழிலை வச்சு நம்ம யாரை ஏமாற்றவும் கூடாது, ஒருத்தரை நம்ம மோசம் பண்ணக்கூடாது, அதை வந்து தவறாகவும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம குரானில் அதெல்லாம் நம்மளுக்கு காட்டல, தவறாக பயன்படுத்துங்கன்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? நீங்களும் பார்த்துருப்பீங்க, பள்ளி வாசலில் குழந்தைய கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுருக்காங்க ஓதுங்கன்ட்டு. அப்படி பார்த்தா அதுவும் ஹராம் தானே.
ம்.
ஏன் வந்து நிற்கிறாங்க? ஏன்னா அதில் பண்ணால் இது தூர்னா இதோடைய தீர்வு கிடைக்கும்.
ம்.
அதுதான் இப்போ நம்ம பண்ணுறோம்,
ஓகே. இப்போ நீங்க சொன்ன இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து இந்த பிரிஞ்சு போனவங்க, காதல் காதல் ஒன்று சேர்க்கறது, திருமணம் சேர்க்கறது, திருமணத்தை தகாத உறவுல இருக்கவங்க ஒன்றா கூட்டு வந்து சேர்த்து விடுறது அப்படின்ற மாதிரி. இதை தவிர்த்து நீங்க வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க? இந்த மாதிரி பேய் பிடிச்சி வரவங்களுக்கு பேய்
எல்லாமே பண்ணுறோம். அதாவது பேய் பிடிச்சி இருக்கிறவங்களுக்கு வரும், பேய் பிடிச்சவங்க, பில்லி சூனியம் பிசாசு எதுவாக இருந்தாலும் எல்லாமே நான் பண்ணுறேன். ஆமாம்,
இப்போ இது வரைக்குமே நீங்க பண்ண அந்த பேய் விரட்டல் ப பண்ணியிருப்பீங்க, பூஜைகள் நிறைய பண்ணியிருப்பீங்க. அதை பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் விளக்க ஓட்டுனது அப்படின்னு என்ன?
நிறைய கேஸ் இருக்குது. இப்போ கூட பெண்டிங்கில் எனக்கு நிறைய கேஸ் நிற்கிது. ஏன்னா நானே பண்ணியிருக்கிறேன். அதாவது என்னன்னாக்கா, ஒரு சிலருக்கு வந்து இந்த சூனியம் வச்சுருக்கிறேன்னு அந்த சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த சூனியம் உடனேக்கு உடனே எடுத்துடணும். உடனேக்கு உடனே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதமோ இல்லை ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அது அதுக்கு பிறகு தெரியும் அதோடைய பாதிப்பு. ஏன்னா யாருமே வந்து மந்திரம் மாந்திரங்கள்லாம் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த பாதிப்பு வந்து இன்னொருத்தவங்களை சொல்லி தான் நம்ம கிட்ட வருவாங்க. அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதிகபட்சம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே இருந்தால் எடுத்துடலாம். இந்த பதினெட்டு வருஷம் இருபது வருஷம்னு சொல்லி ரத்தத்தில் ஊறிடுச்சுன்னா அது எடுக்கிறது கஷ்டம்.
ஓகே.
முடியாதுல்ல, எடுக்கலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதத்தில் எடுத்துடுறோன்னா அது குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகலாம், ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகலாம்.
ம்.
ஆனால் படிப்படியாக தான் குறைக்க முடியும். ரத்தத்தில் ஊறி உக்காந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் தான்.
இப்போ ஒருத்தவங்களை நீங்க பார்த்தோன்னே இவங்களுக்கு சூனியம் வச்சிருக்காங்க, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால எப்படி நீங்க தீர்மானிக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம்.
அதை எப்படி நீங்க தீர்மானிக்கிறீங்க? அப்படி
எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் வந்து உட்காந்தீங்கன்னா உங்கள் மூஞ்சி பார்த்தா தெரிஞ்சிடும் நீங்கள் சூன்யத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு.
ம்.
மேபி இல்லை அது தெரியலன்னா அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மாதிரிலாம் ஆகுது, கையெல்லாம் எரியுது, பாத எரிச்சல் இருக்குது, முதுகு தண்டு வலிக்குது, எனக்கு சரியாக வேலைக்கு போக முடியல, தூங்கி எந்திரிச்சா வேலையை செய்ய முடியல, கை கால்லாம் பாரமாக இருக்குது, தூங்குனா கெட்ட கெட்ட கனவாக வருது, மாறு மேலே ஏதோ போட்டு நம்மளை ஏறி அமுக்குற மாதிரி இருக்குது, கைத்தெல்லாம் வலிக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து சூன்யத்தினால் பாதிக்கப்படுறது தான்.
ம். ம். ம்.
அதை வந்து அவங்க வந்து உட்காந்து சொன்னாங்கன்னா அவங்க பேர் அவங்க அம்மா அப்பா பேர் வச்சு நான் கணிச்சு பார்த்து உங்களுக்கு சொல்லிடுவேன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு.
இப்போ இந்துஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிரச்சனை சொல்லிட்டு வராங்க வராங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்ல வந்து இந்த மாதிரியான கோவிலுக்கு போங்க, இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சில தகவல்லாம் உங்களுக்கு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி வரவங்களுக்கு முக்கியமா நீங்க எடுத்த உடனே இந்த மாதிரி மாந்திரிகங்களை பண்ணுவீங்களா, இல்லை அவங்களுக்கான வழிமுறைகள் சொல்லி அனுப்புவீங்களா?
இல்லை, இப்போ எங்களுடைய வழிமுறைனா நாங்கள் முஸ்லீம் ரீதியாக நாங்கள் பண்ணுறதுனால நான் உங்களுக்கு சொன்னால் அது உங்களுக்கு புரியாது.
ம்.
இப்போ நீங்கள் நான் குரான் ஒன்று வாங்கி இதில் படிப்பு இருக்குங்க, இதை நீங்கள் படிங்க, இதை பண்ணுங்கன்னு சொன்னால் அது உங்களால் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அது எங்களால் தான் பண்ண முடியும். அதை நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வேலை எடுத்து உங்களுக்கு செஞ்சிடுறோம். இங்கேயே இங்கேயே உங்களுக்கு வெறும் தண்ணியில் மந்திரிச்சு கொடுத்தாலே உங்களுக்கு எஃபெக்ட் இங்கேயே தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு தண்ணி தான், சாதாரண தண்ணி தான், உங்ககிட்ட தான் நான் வர வைக்கிறேன் கடையிலேருந்து. நான் உட்காந்து இங்கே ஓதிட்டு கொடுக்குற பொருள் அவங்க தண்ணி குடிங்கன்ற குடித்தவொன்னே அவங்க இங்கேயே சொல்கிறாங்க ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு.
ஓகே. இப்போ உங்க ரிலேட்டிவ்ல நீங்க வந்து நீங்க அதிகமா யூஸ் பண்ற அந்த வார்த்தைகள்லாம் என்ன? மந்திர அந்த யூஸ் பண்ணுறதுக்கான வார்த்தைகள் என்னன்னு சொல்ல முடியுமா?
ஸ்டார்டிங் எல்லாருக்குமே பேசிக்காக வர்றது வந்து எல்லாரும் மந்திரிச்சாலும் சரி, எந்த எல்லாரும் முஸ்லீமும் சரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வான் ரஜீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். இது வந்து சைத்தானுடைய எழுத்துக்கள். அதை ஓடக்கூடிய எழுத்து இதுதான் மெயின். இதை இது உத்தரிச்சு தான் அதுக்கு மறு அடுத்தது ஸ்டெப் எல்லாமே செய்வோம்.
இப்போ உங்ககிட்ட வந்து அந்த ஓட்டுறதுக்கான திங்ஸ் ஏதாவது எங்களுக்காக எங்கள் சேனலுக்காக காட்ட முடியுமா?
ஓட்டுறதுக்காகன்னு கிடையாது. இப்போ இது எல்லாமே இருந்தது, எல்லாமே மூவ் ஆகிட்டே இருக்குது நமக்கு. இது வந்து எல்லாம் வந்து தொழிலுக்காக பண்ணுறது. இது இந்த இந்த தேங்காய், இதெல்லாம் வந்து தேங்காய் தண்ணி.
இது இது
அதாவது எப்படின்னாக்கா பிஸ்னஸ் எனக்கு கடை வச்சுருக்கிறேன், நான் ஷாப் வச்சுருக்கிறேன், எனக்கு நல்லா ஓடி இருந்த பிஸ்னஸ் இப்போ ஓடலை அப்படின்னாக்கா இந்த மாரி ஒரு தேங்காய் தண்ணி, அது உள்ள ஒரு சின்ன தகடு இருக்குது.
ம்
இது போக வந்து தாயத்து கொடுப்போம்.
ஓகே.
அப்புறம் ஃப்ரேம் போட்ட தகடு ஒன்று கொடுப்போம். அது எதிர்க்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாரி வச்சுருக்கோம். இது இதெல்லாம் வந்து தகுந்த உங்களுக்கு கல்லா பெட்டியில் போட வேண்டியது.
ம் ம்
தொழில் வியாபாரத்துக்கு தொழிலுக்கு இதுக்கு உண்டானது செஞ்சு தரோம்.
தொழில் ரிலேட்டட்ல இப்போ வந்து இப்போ ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து லவ்வர்ஸ் பிரச்சனைக்கு எந்த மாதிரி நடத்துங்க?
ஃபேமிலி பிரச்சனைகள்லாம் வந்து அது வந்து நான் வந்து தனியாக உட்காந்து செய்வோம். அந்த அமல் மண்பானையில் கட்டு கட்டி கொடுப்போம்.
ம்
அதை எடுத்துகிட்டு போய் சுடுகாட்டில் புதைக்கணும். அந்த மாரி எல்லாம் அது வந்து காட்டக்கூடிய விஷயம் கிடையாது. அதை வந்து செய்யணும். அதை வந்து செஞ்சால் தான் அதுக்கு வரும் அதுங்களுக்கு.
இப்போ இது வந்து எல்லாத்தையுமே நான் எல்லா இதுலையும் கேட்டிருக்கேன். ப்ளஸ் உங்க உங்களோட பார்வையில் இது இதை எப்படி பார்க்குறீங்கன்ற மட்டும் சொல்லுங்க. கர்மா அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கர்மான்றது வந்து வெரி சிம்பிள் சார். உங்களுக்கு நான் கெட்டது நினச்சேன்னா அது திருப்பி அடிக்க பேர் தான் கர்மா.
ஓகே. இப்போ வந்து சில பேர் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பித்ரு முன் முன்ன முன்ன செஞ்ச நீ பாவத்துக்கு இப்போ அதை அதை அனுபவிக்காத நீ பிறந்திருக்கிறதுக்கு பேர் தான் கர்மா அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க.
கர்மான்றது சொல்கிறாங்க அதை நிறைய பேர். ஆனால் முன்னோர்கள் செஞ்ச பாவத்துக்கு நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் வந்து அது ஆதி காலத்துலேருந்து நம்ம அதை சொல்லி பழகிட்டாங்க. ஸோ அது இப்போல்லாம் அது மாதிரிலாம் கிடையாது. இப்போல்லாம் எப்படின்னாக்கா நீங்கள் என்ன அஷ்டு போனீங்கன்னா பத்து ஸ்டெப் போனீங்கன்னா இன்னொருத்த வந்து உங்களை அடிச்சிருவான். உடனேக்கு உடனே கிடைச்சிருது பதில். ஆனால் பெருசாக செய்யக்கூடாது. பெருசாக செஞ்சேன்னா அதோடைய பாதிப்பு நம்ம பிள்ளைங்களுக்கு தான் வரும். இப்போ நான் உட்காந்து இந்த இடத்துல தொழில் செய்கிறேன்னா நியாயமாக கடவுளை ம அல்லா அல்லாவுடைய மனசாட்சியை பொறுத்து நான் உட்காந்து செஞ்சு கொடுத்துருக்குறேன்னா அதுக்கு உண்டான கூலியை வாங்கி கரெக்டாக நான் செஞ்சு கொடுத்தா அதில் அவங்க அதில் கிடைக்கிற புண்ணியம் என் பிள்ளைங்களுக்கும் சேரும், எனக்கும் சேரும். அதில் உண்டான பாவங்கள் செஞ்சால் தான் எனக்கும் சரி என் பிள்ளைங்களுக்கும் சேரும்.
அந்த கர்மான்றது இது ஓகே.
அதுக்கு பேர் தான் கர்மா.
இப்போ கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு வாங்கல.
கண்டிஷ்டின்னு வாங்க.
ஓகே. அந்த கண் திருஷ்டிக்கான தாக்கங்கள் எப்படி இருக்கும்? அந்த தாக்கத்தை எப்படிலாம் குறைக்கலாம்?
கண் திருஷ்டி தாக்கங்கன்னா நீங்கள் நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி ஏனத்தனமாக தான் இருப்பாங்க வீட்டில்.
ம்
அவங்க என்ன பண்ணாங்க, எதனா ஒரு ஃபங்க்ஷனுன்னா கொஞ்சம் கிளாமராக போவாங்க, நல்லா ரெடி ஆகிட்டு பக்காவாக ஒரு மூஞ்சிக்காலெலாம் கழுவிட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு அப்படி போனாங்கன்னா அதில் வந்து கண் திருஷ்டி அடி வாங்கிடும். ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கே நல்லா உணர முடியும். கை காலெல்லாம் வலி ஓவராக எடுக்கும், உடம்பு அசதியாக இருக்கும். என்னன்னு தெரில, உடம்பெல்லாம் ரொம்ப அச்சு போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு தலை ஒரு மாதிரியாக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது, எனக்கு சாப்பாடு வேண்டாம், சாப்பிட்டா எனக்கு வாமிட் வர மாதிரினா இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி தான்.
ம்
ஸோ அந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த உடனே ஒரு கற்பூரமோ வச்சு அல்லது வெத்தலை வச்சு சிவப்பு துணியை வச்சு இறக்கிடுவாங்க. அதை இறக்கி
அது பார்ப்பாங்க. அது அது அந்த அது இறக்குறதுனால அது இறங்கிடுமா அப்படி பண்றதுனால நான் கேட்கிறேன்.
கம்பல்சரி இறங்கும்.
ம்.
எஃபெக்ட் கண்ணுக்கு தெரியும், ரிசல்ட் நிறைய பேருக்கு தெரியும்.
ம்.
அது பண்ணவங்களுக்கு தான் தெரியும், சொன்னால் புரியாது.
ஓ! ஓகே.
இப்போ யாராவது ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து அவஸ்தைப்படுறாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த உப்பு அந்த மிளகா எல்லாம் வச்சு சுற்றி அங்கேயே அடுப்பில் போடுவாங்க.
ம்.
அது விற்று ஒரு பத்து நிமிஷத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடும்.
இவ்வளோ சுலபமா சொல்லிட்டீங்க. இப்போ இதுவே வந்து ஒரு பேய் பிடிச்சோ அவங்களோட தாக்கங்கள் எப்படி இருக்கும்? அதை வந்து எந்த மாதிரியான இதுல வந்து மொத அவங்க வந்து எப்படி அறி அறிஞ்சுப்பாங்க அப்படின்றது எப்படி தெரியும்?
பேய் பிடிச்சவுடைய தாக்கம், அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னாவே வந்து அவங்களுடைய பிஹேவியர் தனியாக இருக்கும். அதாவது ஒரு வீட்டில் இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்க, அந்த நாலு பேர் கூட பேச்சுவார்த்தை இருக்காது.
ம்.
அவங்க பாட்டுக்கு அவங்க சைலண்ட்டாக உட்காந்துப்பாங்க. திடீர்னு கோபம் வரும், என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. எடுத்த உடனே எடுத்து வச்சு பேசுவாங்க, கை நீட்டி அடிச்சிருவாங்க. அவங்க நார்மலான ஆளாக இருக்காங்க, நல்லா பேசுவாங்க, சம்டைம் இந்த மாரி தான் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே பேயுடைய ஆட்டம் தான் இது.
ம்.
இது போக வந்து அவங்களுக்கு வந்து லேடிஸாக இருந்தால் தலைமுடி கொட்டும், பீரியட்ஸு வேறு மாதிரி கலரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ஊறிடுச்சுன்னா ரத்தத்தில் அவங்களுக்கு வர இப்போ ப்ளட்டு வந்து நார்மலாக வராது.
ம்.
ப்ளட்டில் ஊறிடுச்சுன்னா அவங்க ப்ளட்டு அந்த யூரின்லாம் இது வந்து பிளாக் பிளாக்காக வரும். அதெல்லாம் வந்து பெண்களுடைய தாக்கம். தலைமுடி கொட்டும், கண் பார்வை கம்மியாகும், உடம்பு நல்லா புசு புசுன்னு இருக்கிறவங்க கூட உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வாங்கிடுவாங்க. எந்நேரமும் அவங்களுக்கு முதுகு தண்டு வலி இருந்துக்கினே இருக்கும், அடி வயிற்றுல வலி இருக்கும். இதெல்லாம் வந்து பேயோடைய தாக்கம் தான்.
இப்போ இது க- அவங்க அதிக காலகட்டங்கள் ஊறிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. இது ஸ்டார்ட் அப்லேயே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இப்போ உடனே கண்டுபிடிக்கணும், எந்த மாதிரி அறிகுறி இருந்தால் கண்டுபிடிச்சு
உடனே என்னங்கன்னா வீட்டில் பையன் நம்ம இந்த மாரி கிடையாது, இந்த மாரி பொண்ணு இந்த மாரி பேசாத நம்மக்கிட்ட, இன்றைக்கி ஏன் அந்த மாரி பேசுதுன்னா அவன் தனியாக உட்காந்து பேசும். இப்போது உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்க, உங்கள் ஒருத்தரை மட்டும் நீங்கள் தனியாக உட்காந்து பேசினீங்கன்னா உங்களுக்கு என்ன யோசனை வரும்?
ம். ம்.
என்ன மென்டல் ஆகிட்டானா, இல்லை பைத்தியம் ஆகிட்டானா, இல்லை பேய்க்கு பிடிச்சிக்கிச்சா, அப்படி தான் யோசனை தோணும்.
ம்.
அப்படி நீங்கள் ஏதாவது தனியாக பேச சொல்ல அவன் பிஹேவியர் சரியில்லை, இவன் அந்த மாரி ஆளே கிடையாது, இன்றைக்கி அவன் அவங்க அப்பானே அடிக்கிறான், அவங்க அம்மாவே அடிக்கிறாங்க அப்படின்னா அதை உடனே நம்மளை மாரி ஆளுங்கிட்ட வந்து காட்டுறது நல்லது.
ம்.
இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது முத்திடுச்சுன்னா அது வேறு மாதிரி தூங்கி போயிடும்.